இப்போ உங்கள் தெருவில் ஒரு மிட் நைட்டில் ஒரு நாய் ஊளையிடுதுன்னு வச்சுங்களேன், குலைக்கிறது வேற, ஊளையிடுவது வேறு. ஊளையிடுதுன்னா அந்த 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 சர்க்கிளில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு மரணம் நிச்சயம்னு அர்த்தம். நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணி பாருங்க, தெரியும். ஏன்னா அதுக்கு தெரியும், அது சிம்டம்ஸ் அதுக்கு தெரியும், இங்கே ஒரு உயிர் போக போகுதுங்கிறது சொல்லும். பட் எனக்கு காடு கிஃப்ட்னா நான் ஏதாவது நைட்டில் கனவாக கண்டேன்னு வச்சுங்களேன், அது மைனஸ் ப்ளஸ்ன்னா டப்புன்னு முழிச்சிருவேன், அது அப்படியே எனக்கு ஞாபகத்தில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு two two three months back வந்து ஒரு ஏதோ ஒரு ஞானி வந்து, ஏன்ப்பா இதெல்லாம் படித்து தெரிஞ்சிய இப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்களே, இதை ஏன் வந்து ஒரு பாதுகாப்பாக ஜனங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஞானி, ஒரு சித்தர் வந்து எனக்கு கனவுல சொல்கிறாரு.
அது எந்த சித்தர்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா.
ஞாபகம்
நீங்கள் பூகம்பம் வரும், இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாரையும் பயமும் பயப்படுறதுக்காக சொல்லலாம், முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது.
ஒரு முன்னெச்சரிக்கையா?
அதைத்தான் அந்த எனக்கு கனவுல வந்து சொன்னார், எல்லாரும் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. ஸோ ஒரு பிரளயம் வரும்போது அழிவு என்பது நிச்சயம். அந்த மாதிரி தான் நான் சொன்னேன் ஒழிய நிறைய பேர் என்ன வந்து திட்டினாங்க. நான் சொன்னோன்னே ஒரு சேனலில் சொன்னோன்னே, அவனுக்கு சினிமாவில் ஏதோ சான்ஸ் எல்லாம் இல்லை போல் இருக்கு, சும்மா வெட்டி ஆஃபீஸராக இருக்கான், ஏதோ உளறிட்டு இருக்கான்னு கூட மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சாங்க.
ம்.
நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதனை விட மிருகங்கள் தான் டாப் தெரியுமா? ஒரு ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு நெருப்பு ஃபயர் ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு மிருகம் சாகுதா? அதுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு போகுதா இல்லையா?
ம்.
அது கொஞ்சம் ஞானம் அதிகம். இந்தியாவில் வேடந்தாங்கல்ல, தமிழ்நாட்டில் வேடந்தாங்கலுக்கு போனால் கிளைமேட் சூப்பராக இருக்கும்னு அஞ்சறிவு உள்ள ஒரு பறவைக்கு தெரியுதா? இங்கிருந்து இங்கே போனால் அப்போ கிளைமேட்டு என்ன எப்படிங்கிறது அது கணிக்குது, அது மதிக்குது. ஆனால் மனுஷனுக்கு அதை மதிக்கிறது இல்லை. என்னைக்கு ஓசோனில் ஓட்ட போட்டோமோ அன்றைக்கே கிளைமேட்டெல்லாம் போச்சு.
நீங்க இங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம்னு பார்த்தா, நீங்க உங்க ஆரம்ப கால வாழ்க்கையில பார்த்த அந்த சித்தர், அவர் உங்க முகத்தை பார்த்து சொல்லியிருப்பாரு, பத்து நாள்ல அது நடந்திருக்கும், அதனாலதான் நீங்க சென்னை வந்திருப்பீங்க, நடிகராகவும் இயக்குனராகவும் ஆகியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஓப்பன் சேலஞ்சாவே நான் வைக்கிறேன். அந்த மாதிரி உங்களால என் முகத்தை பார்த்து பத்து நாள்ல உனக்கு இது ஆகும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
ரெண்டாவது, ஜோதிடம் என்பது வந்து வியாபாரம் கிடையாது, வருமானத்துக்காக செய்வதல்ல ஜோதிடம். ஜோதிடம் இல்லை, அது வந்து அவங்க இஷ்டம், அதை நான் சொல்ல வரல.
ஆனா இப்ப பலர் வருமானத்துக்காக தானே இதை பண்றாங்க.
பட் நான் நான் வந்து ஜோதிடம் கற்றுக்கும் பொழுது எனக்கு கற்றுக் கொடுத்தவர் சொன்னது, காசுக்காக ஜோசியம் பார்க்காத, அதுவே பெரிய பாவம்னு.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இயக்குனரும் நடிகருமான திரு Anumohan சார் அவர்கள் இணைந்திருக்காரு. அவருடன் பேசுவதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். I Tamil news நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரப்போகிற பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வளமோடு இருக்கணும். வாழ்க வளமுடன்.
சார், நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றே எனக்கு ஆரம்பிச்சிருச்சோ அப்படின்னு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம சென்னை மிக்ஜாம் புயலா இருக்கட்டும், அஹ் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழையா இருக்கட்டும், நியூ இயர் அப்போ வந்து ஜப்பான்ல ஏற்பட்ட நிலநடுக்கமா இருக்கட்டும், இதுவே நமக்கு ஒரு அறிகுறியா தெரியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் நேற்று கூட ஜப்பானில் வந்து சிக்ஸு ரெக்டர் மறுபடியும் நிலநடுக்கம்னாங்க. இன்னைக்கு காலையில் பேப்பரில் படிச்சது நேற்று.
ம்.
ஸோ இருபத்தி மூணுலேயே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எப்பவுமே ஒரு தொடக்கம்னு ஒன்று இருக்கும், அதனுடைய அறிகுறியாக தான் இருக்கலாம். பட் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கங்கிறது அப்பப்போ வந்து போகிறது அவங்க பழகின ஒரு விஷயம். ஆனால் நான் சொன்னது அப்படின்னா இந்த முக்கடல் சேரும் இடம், அதாவது அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம், வங்காள விரிகுடா, இந்த மூணு கடலும் சேர மு இடம் வந்து நம்ம சவுத் இந்தியா.
ம்.
ஸோ இந்த இந்த கடல்களுடைய கொந்தளிப்பு ஒன்றா சேர்ந்து கொந்தளிச்சா என்னன்னு நினச்சி பாருங்க. அதாவது கடலுக்கு கீழே வந்து பெரிய பூமி அதிர்வு வந்து அதனால் வர்றத சுனாமி, அப்போ கடல் பொங்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது ஆய ரெண்டாயிரத்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகள் வந்து இருபத்தி நாலாவது அந்த இருபத்தி மூணு ஆண்டுங்கிறது ஒரு ஜென்ரேஷன். அந்த ஜென்ரேஷன் அடுத்த ஜெனரேஷன் ஸ்டார்ட் ஆகிற காலத்தில் அந்த அந்த ஜென்ரேஷன் பார்க்குதோ பார்க்கல இதெல்லாம் நடக்குமா? இது சித்தர்கள் நான் படித்தது இப்போ இல்லை, ஒரு எபோவ் ஒரு forty years thirty five forty years முன்னாடி படித்தது. ஏன் இப்போ சொல்கிறீங்க அனுமோன்னு எல்லாரும் கேட்டாங்க. இது வரைக்கெல்லாம் திடீர்னு சொல்கிறீங்களே. இப்போ நான் சொன்னதுக்காக இதெல்லாம் நடக்கலை, நான் சொல்லானாலும் அது நடக்குது, கண்டிப்பாக நடக்கும். எனக்கு வந்து ஒரு இரவு நேரங்களில் சில பேருக்கு வந்து கனவு வந்ததுன்னு வச்சுங்களேன், ஏதோ கனவு கண்டான்னு இருக்கும், காலையில் முழிச்சாங்கன்னா அது என்ன ஞாபகத்துக்கு வருது. பட் ஏதோ அது மைனஸாக இருக்கலாம், ப்ளஸ்ஸாக இருக்கலாம், பட் மறந்துடுவாங்க. பட் எனக்கு காடு கிஃப்ட்னா நான் ஏதாவது நைட்டில் கனவாக கண்டேன்னு வச்சுங்களேன், அது மைனஸ் ப்ளஸ்ன்னா டப்புன்னு முழிச்சிருவேன், அது அப்படியே எனக்கு ஞாபகத்தில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு two two three months back வந்து ஏதோ ஒரு ஞானி வந்து, ஏன்ப்பா இதெல்லாம் படித்து தெரிஞ்சிய இப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்களே, இதை ஏன் வந்து ஒரு பாதுகாப்பாக ஜனங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஞானி, ஒரு சித்தர் வந்து எனக்கு கனவுல சொல்கிறாரு.
அது எந்த சித்தர்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, நீங்கள் வேறு.
ஞாபகம் இல்ல.
இப்போல்லாம் அப்போல்லாம் சித்தர்னா பெரிய கொண்டை போட்டு சாமியார் மாட அந்த காவி உடையெல்லாம் அடித்து விபூதி எல்லாம் வச்சு அப்படி.
ம்.
இப்போ சித்தர்கள்லாம் பேண்ட் ஷர்ட் போட்டே இருக்காங்க. இப்போத்த சித்தர்கள்லாம் தெரியாது. ஏன்னா அந்த அமைப்பு இருந்தால் தான் சித்தர்னு இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்குங்கிறது ஒரு கற்பனைகளை ஒரு மைண்டில் வந்து சொன்னாவே அவர் ஒரு சித்தர் தான்.
ம்.
இப்படி நடக்கிற ஒரு யூகம், அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் இருக்காது. பட் நம்மளுக்கு பொதுவாக மனிதனுக்கு ஆறு சென்ஸ், பட் ஏழாவது சென்ஸ் ஒன்று இருக்குது. அது எப்போ எப்படி வேலை செய்யணும், அது வேலை செஞ்சாவே வந்து ஞானிகள் தான், சித்தர்கள் தான். ஸோ அந்த மாதிரி சொன்னது சரி நம்ம சொல்லுவோம். நான் வந்து பூகம்பம் வரும், இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாரையும் பயமும் பயப்படுறதுக்காக சொல்லலாம், முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது.
ஒரு முன்னெச்சரிக்கையா.
அதைத்தான் அந்த எனக்கு கனவுல வந்து சொன்னார், எல்லாரும் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க. ஸோ ஒரு பிரளயம் வரும்போது அழிவு என்பது நிச்சயம்.
இங்க எனக்கு ஒரு டவுட் சார். இப்போ கடவுள் தான் உலகத்தை அழிக்கிறாரு, உலகத்துக்கு பேரிடர் அந்த மாதிரி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோமே. கடவுளை வழிபடுறவங்க தான் சித்தர்கள். அவங்க ஏன் மக்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்கணும், காப்பாத்துற விதமா?
இப்போ கடவுள்னு சொல்றது நீங்கள் வந்து ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கடவுள். இப்போ இந்துக்கள் இந்து மதம்னு எடுத்தீங்கன்னா நிறைய கடவுள் இருக்குது. ஆனால் உண்மையிலே கடவுள் வந்து இயற்கை தான், பஞ்சபூதங்கள் தான் கடவுள் மனிதனை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அதுக்கு ஒவ்வொரு உருவ அமைப்பு கொடுத்து தான் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ கடவுள் வந்து ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறது எதுக்கு தெரியுமா? மனிதனுடைய வளர்ச்சிக்கு. நீ இப்படி பண்ணது தப்பு, இப்படி பண்ண நல்லா இருப்ப, அந்த அவதாரங்கள். ஆனால் நம்ம கட்டுப்பாடோடு நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறதும் நம்ம வாழ்க்கையே வந்து பஞ்சபூதங்கள் நம்பித்தான் இருக்குது. ஒரு நாள் சூரியன் உதயம் உதயம் இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு நாள் கரண்ட்டு கட்டுனாவே இவ்வளோ அவதிப்படுறீங்களே, ஒரு நாள் சூரியன் எல்லாம் போச்சுன்னா? ஸோ அதுக்கு அத அதனுடைய மூமெண்ட்லேயும் அதனுடைய ஒளியிலையும் அதனுடைய செயல்பாட்டு தான் நம்மெல்லாம் இயங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பிரளயம் வரும்போது நிச்சயமாக வந்து ஒரு அழிவு வரும். நாம் என்ன நினச்சிக்கிறோம், எதுக்கு அட்வான்ஸாக சொல்கிறோம்னா, அழிவுங்கிறது பொருள் சேதம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, சமாளித்து மறுபடியும் மீட்டெடுத்துக்கலாம். ஆனால் உயிர் சேதம் வரக்கூடாது. அந்த உயிர் சேதம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சித்தர்கள் ஞானிகள்லாம் சொல்கிறது, கேர்ஃபுல்லாக இருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு.
ம்.
நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்துக்கணும், அதுக்காக தான். அந்த மாதிரி தான் நான் சொன்னேன் ஒழிய நிறைய பேர் என்ன வந்து திட்டினாங்க. நான் சொன்னோன்னே ஒரு சேனலில் சொன்னோன்னே, அவனுக்கு சினிமாவில் ஏதோ சான்ஸ் எல்லாம் இல்லை போல் இருக்கு, சும்மா வெட்டி ஆஃபீஸராக இருக்கான், ஏதோ உளறிட்டு இருக்கான்னு கூட மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சாங்க.
ம்.
நான் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு பண்ணேன்.
ஆமா, நீங்க கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிக்கும்னு சொன்னது கூட ஜெயிக்கலன்னு உங்களை கலாச்சிட்டு இருந்தாங்க, ட்ரோல் பண்ணிட்டு.
ஒன்று சொல்லி உடனே ஒன்று நடக்கலான்னா அப்புறம் அது வந்து எல்லாமே தப்புன்னு எப்படிமா?
ம்.
ஒரு ஒரு மாணவன் வந்து நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குற மாணவனே சில நேரம் எழுதும்போது தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்குறான், ஒன்று மைனஸ். அதனால் அவன் படிப்பறிவே இல்லை, அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு அர்த்தமா?
இல்ல.
ஆ அதனால் ஜோதிடத்தில் வந்து இப்போ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டதுக்கு ஒரே ஒரு இது சொல்கிறேன். ஒரு கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒரு ஆள் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது ஒரு குரூப்பு.
ம்.
இந்த குரூப்புக்கு என்ன ஜாதகம் இருக்குது, இந்த குரூப்பு அந்த குரூப்புக்கு என்ன ஜாதகம் இருக்குது, அவன் கிரிக்கெட் ஆரம்பிக்கிற நேரங்கள் காலங்கள் இதையெல்லாம் சேர்த்து கணிக்கணும்.
அப்போ ஆஸ்திரேலியா டீம்.
நான் சொல்லும்போது என்னை கேட்கும்போது வந்து திடீர்னு கேட்டதுனால நான் ஒரு கிரிக்கெட் ரசிகன்ல வெறியன்.
ஓகே.
அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணும், இந்தியா ஜெயிக்கணும்னு தான் தோணும். அதனால் அப்படி தான் சொல்லி இந்தியா எப்பவுமே தான் ஜெயிக்கும்பேன். நீங்கள் ஜோதிடப்படி கேட்டிருந்தீங்கன்னா என்னோட இது நான் அவங்கள அது ஜாதகமெல்லாம் கொண்டு வாங்க பார்த்து சொல்லணும்னு சொல்லி.
ம். ஓகே சார், நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, ராவண பூமியே கடலுக்குள்ள மூழ்கிரும் அப்படின்னு இருக்கீங்க. ஸ்ரீலங்கா தான் ராவண பூமியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பேரிடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெருமளவுக்கு பேரிழப்பு நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா இந்தியால எந்த மாநிலங்கள் அதிகமா பாதிக்கப்படும், தமிழகம் அதுல எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகும் நீங்க?
இல்லை, இந்தியாவில் வந்து சவுத்து ரொம்ப பாதிக்கும். கீழே அந்த ஜாயின் இடம் இருக்குல்ல, இந்த பக்கம் கேரளா, சென்ட்ரல் தமிழ்நாடு, ரைட்டில் கிழக்கு பக்கம் தமிழ்நாடு.
ம்.
அதில் மே பாதிக்கு மேலே உள்ள வடக்கு வந்து பாதகம் கம்மி தான் சவுத்து.
ஓ.
ஏன்னா மூணு கடல் பொங்குது.
இப்போ ஸ்ரீலங்கா கடலில் மூழ்கும் அப்படின்னா முழுசா மூழ்கணும்லாம் அவங்க சொல்லல.
ம்.
மூழ்கும் அப்படின்னா பாதியாக இருக்கலாம், கால்வாசியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒரு க்ளூ தான். இப்போ கனமழை பெய்யும் ஒன்று ஒரு வானிலை அறிக்கையில் சொன்னாங்க அப்படின்னா பெரிய மழை வரப்போகுதுங்கிறது மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த எவ்வளோ மழை பெய்யும்னு லிட்டர் கணக்கில் சொல்ல முடியாது.
கண்டிப்பா
ஒரு டன் பெய்யும், பத்து லிட்டர் பெய்யும்னா சொல்ல முடியுமா? சொல்ல முடியும்.
முடியாது.
கனமழை பெய்யும், இதுதான் எச்சரிக்கை. ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருந்தோம், அதுதானே வழி. அந்த மாதிரி சித்தர்கள் சொல்லிக்கிறது மூழ்கும், அது அளவு சொல்லலை, மொத்தமாக மூழ்கும்னெல்லாம் சொல்லலை. மூழ்குங்கிறது உண்மை, அது எந்த அளவுக்குன்னு தெரியாது. பட் மூழ்காமல் இருக்கணும்.
இப்போ உலகம் அழியறதுனாலே டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி உலகம் அழிஞ்சிரும், டிசம்பர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு தான் நான் சின்ன வயசுல இருந்தே நான் கேள்விப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். அதே என்ன டிசம்பர் மாசத்துலதான் உலகம் அழியுமா? மத்த மாசங்கள்ல உலகம் அழியாதா?
டிசம்பர்னு நான் சொல்லி டிசம்பருக்குள்.
இல்ல நீங்க என்ன சொல்லி நீங்களும் சொன்னீங்களே டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள உலகம் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
நான் இது வரைக்கும் கேட்ட எல்லா விஷயங்களும் உலகம் அழியறத பத்தி கேட்டதா இருக்கட்டும், டிசம்பர்க்குள்ள உலகம் அழிஞ்சிரும், இல்ல டிசம்பர் பன்னெண்டு உலகம் அழியும், டிசம்பர் இருபத்தி ஆறு கண்டிப்பா உலகம் அழியும், டிசம்பர்ன்றதை மென்ஷன் பண்ணி தான் வந்துட்டு இருக்கு உலகம் அழியறத பத்தி நம்ம கேட்கும் போது. அப்ப டிசம்பர் மாசம் தான் உலகம் அழியும் நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா, ஒரு இயருடைய எண்டே டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு ஆரம்பிச்சு ஜனவரி.
ம்.
நான் சொல்லும்போது தப்பாக சொல்லிட்டேன், ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும்னு சொல்லியிருக்கணும். டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் நடக்கணும்னா அந்த வருஷம் பூரா கணக்கில் எடுத்துக்கணும். புரிஞ்சா உங்களுக்கு?
புரியுது.
டிசம்பர் முப்பது. ஆனால் அந்த டிசம்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக வந்து டிசம்பரில் தான் மழையே பெய்யுது.
ம்.
மாறிச்சு, கிளைமேட்டே மாறிச்சு. ஸோ இது இந்த பூகம்பம் என்பது பஞ்சபூதங்களும் ஒன்றாக இணைந்து களத்தில் இறங்குமா. அதுக்கு சித்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், எப்போ வந்து ஒரு மனுஷன் மிருகத்தனமாக நடக்க ஆரம்பிச்சானோ அப்போ கடவுள் என்ற இயற்கை உங்களை பழி வாங்கும், பனிஷ்மெண்ட் கொடுக்கும். இப்போ நான் மட்டும் தப்புன்னா நீங்கள் என்னை தண்டிக்கலாம்.
ம்.
உலகத்தில் இருக்கிற நைன்டி பர்சன்ட் பீப்புள் தப்பு பண்ணால் என்ன ஆகும்? இயற்கை தான் தண்டிக்கும்.
கண்டிப்பா.
அந்த இயற்கைங்கிறத கடவுள். ஆக உங்களை ஒரு பயமுறுத்தணும். ஒரு வாத்தியார் வந்து ஒரு மாணவனை வந்து அடித்து மிரட்டுறான்னு எதுக்கு? நல்லா படிக்கும்னு சொல்லுவார், நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க சொல்லுவார் இல்லையா? அப்போ நம்மளுக்கு எல்லாம் ஒரு ஒழுக்கத்தையும் நல்ல மனித நேயத்தையும் அன்பையும் மறுபடியும் வந்து கற்றுக் கொடுக்கணுங்கிறது இயற்கையுடைய செயல்பாடுகள். அதுதான் இறைவன். நீங்கள் இயற்கை பஞ்சபூதங்கள்லாம் நம்மளால லைஃபே போ க்ளோஸு.
ம்.
ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரெமடியெல்லாம் சொல்லுவாங்க. இது பண்ணுனா நல்லாயிருக்கும், அது பண்ணா நல்லா இருக்கும், பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. பரிகாரம் என்பது தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் பண்ணுறது தான். ஆனால் மொத்த உலக மக்களுமே வந்து ஒரு பரிகாரம் பண்ணணும்னா ஒரு நிமிஷமாவது எல்லாரையும் பஞ்சபூதங்களை நினச்சி இயற்கையே எங்களை காப்பாற்றுன்னு வேண்டிக்கிட்டாவே போதும்.
உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து
உலக மக்கள் எல்லாருமே நினைக்கணும். எவனாவது நினைப்பானா?
மாட்டாங்க.
ம் இன்னைக்கு அவன்கிட்ட போய் ஆட்டையும் போடலாம் தான் பார்த்துட்டு போன ஒழிய தன்னை பற்றி தான் நினைப்பான், பிறரை பற்றி நினைக்கிறது இல்லை. அதனால சொல்ல மனித நேயம் போயிடுச்சு, மனித ஒழுக்கம் போயிடுச்சு. உங்களுக்கு புரிஞ்சுதா?
அப்ப இப்போ உலகத்துல
இதெல்லாம் போகும் பொழுது மனிதன் மிருகத்தனமாக மாறிட்டு இருக்கான். இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு தான் இந்த இயற்கையுடைய சீற்றம்.
அப்ப இப்போ உலகத்துல அழிவு ஏற்படுதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் மனிதநேயம் இல்லாம இருப்பதும் ஒழுக்க குறைவு இருப்பதும் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை.
ம்.
நீங்கள் நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதனை விட மிருகங்கள் தான் டாப் தெரியுமா? ஒரு ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு நெருப்பு ஃபயர் ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு மிருகம் சாகுதா? அதுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு போகுதா இல்லையா?
ம்.
அதுக்கு கொஞ்சம் ஞானம் அதிகம். ஒரு இப்போ பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா ஆப்பிரிக்காவில இருந்தெல்லாம் வருது. அதுக்கு தெரியுமா இந்தியாவில் வேடந்தாங்கல்ல, தமிழ்நாட்டில் வேடந்தாங்கலுக்கு போனால் கிளைமேட் சூப்பராக இருக்கும்னு?
இப்போ என்னோட ஒரு கேள்வியும் அதுவா தான் இருக்கு.
யா இல்லை யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாதுல்ல.
இல்ல.
அஞ்சறிவு உள்ள ஒரு பறவைக்கு தெரியுதா இங்கிருந்து இங்கே போனால்? அப்போ கிளைமேட்டு என்ன எப்படிங்கிறது அது கணிக்குது, அது மதிக்குது. ஆனால் மனுஷனுக்கு அதை மதிக்கிறது இல்லை. என்னக்கு ஓசோனில் ஓட்ட ஓட்டமாக அன்றைக்கே கிளைமேட்டெல்லாம் போச்சு. உங்களுக்கு புரிஞ்சுதா? ஆக ஒரு மிருகங்களுக்கும் பறவைகளுக்குள்ள ஒரு அறிவும் கூட மனுஷனுக்கு இல்லைன்னு சொல்ல வரேன். நம்ம தான் வந்து பீத்திக்கிறோம் அஞ்சறிவு அஞ்சு அஞ்சறிவு உள்ள ஒரு நாய்க்கு தெரியும். நம்மளாம் சின்ன பிள்ளை சொல்லுவாங்க, ஒரு நாய் ஊளையிட்டுதுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா நாய் ஊளை விட்டால் யம தர்மராஜா வர்றது தெரியும்பாங்க.
ம்.
சின்ன பிள்ளை சொன்னாலும் நம்ப மாட்டேன் அப்பெல்லாம்.
ம்.
ஆனால் அது அதனுடைய கணிப்பு அதை பற்றி தெரியும் பொழுது தான் சரி தெரியுது. ஒரு இப்போ உங்கள் தெருவில் ஒரு மிட் நைட்டில் ஒரு நாய் ஊளையிடுதுன்னு வச்சுங்களேன், குலைக்கிறது வேற, ஊளையிடுவது வேறு.
ம்.
ஊளையிட்டதுன்னா அந்த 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 சர்க்கிளில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு மரணம் நிச்சயம்னு அர்த்தம். நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணி பாருங்க, தெரியும். ஏன்னா அதுக்கு தெரியும், அது சிம்டம்ஸ் அதுக்கு தெரியும்.
ம்.
இங்கே ஒரு உயிர் போக போகுதுங்கிறது சொல்லும்.
அதான் சார், எப்படி சார் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மட்டும் இது முன்கூட்டியே தெரியுது?
அது கடவுளை தான் கேட்கணும். படைப்பு இப்போ எல்லா எல்லாருமே வரம் வாங்கி தான் வந்திருக்கோம். மனித பிறவி எடுத்தது கடவுள்கிட்ட இருந்து வரம் வாங்கி வந்ததுன்னு சொல்லுவாங்க. புராணங்கள் இதிகாசம் சொல்கிறது. எல்லா மிருகங்களும் எல்லாமே வரம் வாங்கும். கொசு வந்து எடுக்கும்போது கொசு அது போய் வரம் வாங்குச்சு ஈஸ்வரங்கிட்ட.
ம்.
பாம்புக்கு இவ்வளோ பாய்சன் கொடுத்துருக்க, போட்டோன்னே செத்து போயிடுறான் அவன், அவன் வந்து கடிச்சா செத்து போயிடுறான். இவங்க அப்படி இங்கே பாரு நான் சொல்கிறேன் வரம் கேட்குறது, சரி உனக்கு என்ன வரணும்? நான் கடிச்ச உடனே சாகணும் அப்படின்னு. இது நான் கடித்த உடனே சாகணும் அப்படின்னு அவ்வளோதான் நான் கொடுத்துட்டேன் போன்ட்டாரு.
ம். நான் கடிச்ச உடனே சார்
அது தப்பான வார்த்தையை சொல்லிடுச்சு. ஒரு கொசு நம்மளை வந்து கடிக்கும், நாம் அதை அடிச்சிடும், அது செத்து போயிடும். நான் கடித்தால் யாரை கடிக்கிறேன்னா அவன் சாகணும்னு வரவாங்களே, அதான் வார்த்தை பேச, நாக்கு சுத்தம் இல்லாமல் பேசி அது செத்து போயிடும்.
அவங்க சார்.
ஸோ அப்படி வரவாங்கன்னா தான் கொசு. அதனால் ஒவ்வொரு ஜீவனுமே ஏன் பிறந்தது, எதற்காக பிறந்தது, அது என்ன வரம் வாங்கிட்டு வந்தது, எப்படி வாழ்ந்தது, எப்படி அழிந்ததுங்கிற ஒரு தத்துவமே இருக்கு.
நீங்க இங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணம்னு பார்த்தா நீங்க உங்க ஆரம்ப கால வாழ்க்கையில பார்த்த அந்த சித்தர் அவர் உங்க முகத்தை பார்த்து சொல்லியிருப்பாரு, பத்து நாள்ல அது நடந்திருக்கும், அதனாலதான் நீங்க சென்னை வந்திருப்பீங்க, நடிகராகவும் இயக்குனராகவும் ஆகியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஓப்பன் சேலஞ்சாவே நான் வைக்கிறேன். அந்த மாதிரி உங்களால என் முகத்தை பார்த்து பத்து நாள் உனக்கு இது ஆகும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா?
இல்லை, எனக்கு ஒருத்தர் சொன்னார் நடந்தது. நான் அவர் மாதிரி கிடையாதும்மா, நான் சித்தர் கிடையாது, நான் அந்த அளவுக்குலாம் போகல. உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரியுது.
அது சப்போஸ் முகத்தை பார்த்தோன்னா ஒன்று சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு தெருவில் நடந்து போயிட்டீங்க, யாரோ ஒருத்தர் இப்படி கிராஸ் பண்ண, அம்மா பார்த்துப்போம்மா அப்படின்னு சொல்லுவான். எதுக்கு சொன்னா ஏன் சொன்னான்னு எனக்கு தெரியாது. அவங்க மேலே மோதி இருக்க மாட்டோம், ஒன்றுமே இல்லை, சும்மா இப்படி கிராஸ், அம்மா பார்த்துப்போம்பா.
ம்.
நீங்கள் அடுத்த செகண்ட் யோசனை பண்ணி எங்கேயாவது தடுக்குவீங்க, இல்லை ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் ம மைண்டில் வச்சுக்கிறது இல்லை. நம்ம உடனே திரும்பி யார் இவன் பைத்தியமாக சொல்லிட்டு போகிறோன்னு சொல்லுவோம். இப்போ புரிஞ்சுதா? அவருக்கு ஏன் சொல்லணும்னு தோணுச்சா?
புரியுது.
அதுக்கப்புறம் அந்த ஆள் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ சில பேர் வந்து சொல்லுவாங்க, தம்பி பார்த்து நடந்துக்க, தேவையில்லாமல் சொல்லுவான். ஆனால் அதில் ஏதோ ஒரு அமைப்பு இருக்கும், உள்ள அர்த்தம் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து சித்தர்கள் இந்த மாதிரி ஃபேஸ் ரீடிங், ஃபேஸை பார்த்தோன்னு சொல்கிறவங்களாம் அது சில பேர் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வராது, சில பேருக்கு அந்த மாதிரி வரும்.
ம்.
எனக்கு தெரிந்ததை, அறிந்ததை, படித்ததை, புரிந்ததை, என் வாழ்க்கையில் புரிஞ்சது, வச்சது, நான் நம்பினது, இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். யாருமே வீணா வீணா போகணும்னு நான் நினைக்கிறது இல்லை, நல்லா இருக்கும்னு நினச்சி தான் எல்லாமே சொல்கிறேன். சொல்லுங்க.
சித்தரேடுகள் படிச்சிருக்கீங்க, புராணங்கள் பற்றி படிச்சிருக்கீங்க. ஆக்சுவலா சித்தர்கள்லாம் யாரு?
சித்தர்கள் மனுஷர்கள் தான், மனிதர்கள் நம்ம. அவங்க ஒரே எண்ணத்தோடு செயல்படுறது. ஒரு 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 மா ஒரு வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கணும். அது அது சித்தர்கள்னு சொல்லும் பொழுது அது இறைவன் படைப்பு தான். அவர்கள் வந்து இப்படி தான் வாழணும்னு. எல்லாருமே நல்லா படிக்கிறாங்களா?
ம்.
எல்லாருமே நல்லா தொழில் பண்ணுறானா?
இல்ல.
ம் எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் இருக்கா?
இல்ல.
எல்லாருமே நூறு வயசு வாழ்கிறாங்களா? இல்லை இல்லை. அந்த அந்த மாதிரி தான் சித்தர்களும். அது ஒரு சிலர் தான் அப்படி இருப்பாங்க. அதெல்லாம் படைப்பு தான். அந்த ஞானம், அந்த இது அந்த இது இருக்கிறவங்க வந்து ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக வந்து அவங்க வந்து சொல்கிறது அப்படிங்கும்போது வாக்குப்பளிதம், ஒரு ஒரு வாக்குப்பளிதம் உள்ளவங்க தான் வந்து அந்த மாதிரி ஞானம் சொல்கிறது பலிக்குது. அது வந்து உங்களுக்கு ராசிப்படி ஜாதகப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ரோஹிணி நட்சத்திரக்காரராக இருப்பாங்க.
ம்.
கிருஷ்ண பரமாத்மனுடைய நட்சத்திரம்.
ம்.
கிருஷ்ண பரமாத்மா ஒன்று சொன்னால் எப்படி நடந்தது புராணங்களை சொல்லுவாங்கள்ல, கிருஷ்ண பரமாத்மா நல்லது
அப்ப ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏதாவது சொன்னா நடக்குமா?
நடக்கும். அது அது ஒரு இது இருக்குது. அவனா எல்லாருக்குமே அந்த திறமை வருமானு தெரியும். ஆனால் சொன்னால் நடக்கும், சொன்னோடனே நடந்துடும்.
ம்.
அது அட்லீஸ்ட் நூறு பர்சன்ட் இல்லை ஒரு பர்சன்ட் நடந்துடும்.
இப்போ அவங்க வந்து அவங்களுடைய மேக்சிமம் அந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒரு ஒரு ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு அவங்க.
ம்.
ஆனால் ஜ ஜாம்பவான் தான் எல்லா விஷயத்திலையும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்துலையும் ஜாம்பவான்கள். அதனால தான் இந்த கலையும் அவங்களுக்கு தெரியும் சொல்கிறேன்.
இப்போ அன்றைய காலகட்டத்துல நம்ம பார்த்தோம்னா சித்தர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல நமக்கு பரிச்சயமானவங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க. அதுல யாரு வாழ்க்கைய உலகத்தோட அழிவு பற்றியும் கலியுகம் பற்றியும் அதிகமா பேசியிருக்காங்க, குறிப்பிட்டு இருக்காங்க? எந்த சித்தர்கள்?
இல்லையே, நான் மற்ற சித்தர்கள் இப்போ நான் படித்த சித்தர்கள்ங்கிறது அந்த பேருகீரும் கூட இல்லை, அது ஓலைச்சுவடி சித்தர்கள் இதெல்லாம்.
ம்.
அதில் வந்து இன்னார் தான் என்ன சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் படித்தது அறிந்தது. இப்போ நான்லாம் போனேன்னா ஸ்தல புராணம்லாம் கற்றுருக்கேன். நீங்கள் பழனின்னா ப முருகர் வந்து ப பழத்துக்கு கோவப்பட்டுட்டு வந்து மலையில் உட்காந்தாருன்னு சினிமா படம் ஒரு கதை வந்து ப இவ்வளோ.
ஆமா.
ஆனால் அந்த பழனிக்கு பல கதைகள் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு அவ கடவுளுடைய ஒவ்வொரு அவ அவதாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல கதை.
ம்.
அந்த ஒரு ஊருக்குள்ளே போய் இந்த கோயிலை பற்றி கேட்டு பாருங்க, பல கதைகள் சொல்லுவாங்க. அதில் எது சுவாரஸ்யமான கதைன்னு நம்ம வந்து பார்க்கணும். அப்படின்லாம் ரிசர்ச் பண்ணுவேன்.
ம்.
ஸோ அதையெல்லாம் பண்ணி தான் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். இப்போது ஈஸ்வர் சர்வேஸ்வர்னு ஒரு மெகா சீரியல் பண்ண போகிறேன்.
ம்.
கிட்டத்தட்ட புராணம் இதிகாசம், அதாவது இந்து புராணங்களை இதுக்கு மேலே யாரும் சொல்ல முடியாத அளவு பண்ணிட்டேன். மேபி ஒரு டுவெல் இயர்ஸ் ஆச்சு அது ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ மூவிங்கில் பேசிகிட்டு இருக்கேன். அது வந்துன்னா புராணம் அப்படின்னா கடவுள்னா என்ன, கிரகங்கள்னா என்ன, ஜோதிடம்னா என்ன, ஏன் எதனால் எதுக்காக இதெல்லாம் படைக்கப்பட்டது, அவங்க அவங்களுக்குள்ள என்ன பண்ணுனாங்க, மனிதனுக்காக என்ன பண்ணாங்க கடவுள்கள், இந்த மாதிரிலாம் வரும் கதைகள். ஸோ அதில் இந்த ஸ்தல புராணங்கள்லாம் வரும். அதனால் வந்து கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மை. இப்போ நான் கற்றுக்கிட்டது, இப்போ நான்லாம் ஜோசியம் கற்றுக்கிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தான், கைமண் அளவும் கூட இல்லை, இவ்வளோ தான்.
ம்.
நான் எதுக்கு சொல்லேன்னா, முழு முழுசாக தெரிஞ்சவன் உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லாம் அறகுறை தான். நம்ம தான் சொல்லிக்கிறோம், ஐயோ ஒரு கிரேட்டுங்கன்னு. கிரேட்டுன்னு சொல்லிட்டு சீல்டு கொடுப்பான், காசு கொடுப்பான், அவ்வளோதானே ஒழிய அவர் அந்த விஷயத்தில் மட்டும்தான் கிரேட்டு, மற்ற விஷயத்தில் ஃபுல் மைனஸாக தான் இருப்பான்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு போகர் சொல்லியிருக்காரு, சந்திரரேகை இருநூறுல உலகத்தோட மாற்றத்தை பத்தியும் கலியுகத்தை பத்தியும் அதுல குறிப்பிட்டிருந்தாரு போகர் அவரு.
யாரு? போகர்.
அதே மாதிரி வேற யாராவது இந்த சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்றதாங்க.
இல்லை, இப்போ ரீசண்டாக யார் சொன்ன, இந்த பாபா இவன் ஒருத்தர் இருந்தார்,
ம்.
அவர் சொல்லதில் மேக்சிமம் நடந்திருக்கேன். இங்கிலாந்து ராணி இந்த ஆண்டில் இறப்பாங்கன்றதுல கரெக்டாக நடந்தது. அதே மாதிரி ஞானமா நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, பர்டிகுலராக இதையே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற சித்தர்கள் தான் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குள்ள ஒரு சித்தம் இருக்குது. அந்த சித்தார்த்தம் வந்து எல்லா மனுஷன்கிட்டையும் இருக்குது. அது வெளிப்படுத்துகிற தன்மை நிறைய பேருக்கு இருக்காது. நான் தான் சொன்னேன், அப்பத்த மாதிரி சாமியார் மாதிரிலாம் கிடையாது இப்போ. இப்போல்லாம் நல்லா வேட்டி சர்ட்டு பேண்ட் ஷர்ட்டு கோட்டு போட்டிருக்க சித்தர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அறிவு அந்த சென்ஸ் இருக்குங்கிறேன். ஸோ நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க வந்து அதை விளம்பரப்படுத்திக்கிறது இல்லை. ரெண்டாவது, ஜோதிடம் என்பது வந்து வியாபாரம் கிடையாது, வருமானத்துக்காக செய்வதல்ல ஜோதிடம். ஜோதிடம் இல்லை, அது வந்து அவங்க இஷ்டம், அதை நான் சொல்ல வரல.
ஆனா இப்போ பலர் வருமானத்துக்காக தானே அதை பண்றாங்க.
பட் நான் நான் வந்து ஜோதிடம் கற்றுக்கும் பொழுது எனக்கு கற்றுக் கொடுத்தவர் சொன்னது, காசுக்காக ஜோசியம் பார்க்காத, அதுவே பெரிய பாவம்னு.
ம்.
நீ கற்றுக்கிட்ட விஷயத்த நாலு பேருக்கு உதவி செய்கிற மாதிரி சொல்லிக் கொடு. புரிஞ்சா உங்களுக்கு?
ம்.
நல்லது மைனஸ் எது ப்ளஸ் எதுன்னு சொல்லி கொடுத்தா அவன் வாழ்க்கை முன்னுக்கு வருவான், கவனமாக இருப்பான். அப்படி தான் ஜோசியம் மொழிய வருமானம் அல்ல. அப்போ சப்போஸ் இப்போ நிறைய ஜோசியக்காரன் என்னை பார்த்தா கோவப்படுவாங்க, அது அது அவங்க இஷ்டம். பட் அவங்களுக்கே தெரியும், ஜோதிட கூற்றுப்படி ஜோதிட இலக்கணப்படி அதை ஒரு தொழிலாக செய்யக்கூடாது.
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
ஓ, தெளிவாக சொல்லிட்டுனா
ஆ சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
இல்லை இல்லை எப்பவுமே ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை டச் பண்ணும் பொழுது மெச்சுறவங்களும் இருப்பாங்க, திட்டுறவங்களும் இருப்பாங்க. என் மைண்டுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் சம் பழகினது, பேசினது, பிடிச்சது, தெரிந்தது, அறிந்தது, புரிந்தது எல்லாத்தையும் கலந்து தான் சொல்கிறேன். நான் பர்டிகுலராக இவங்களுக்கு வந்து இது நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு ஜென்ரலாக தான் சொல்கிறேன், ஒரு நன்மைக்காக தான் சொல்கிறேன். கோவிச்சுக்கிறவங்க கோவிச்சுக்குங்க, மெச்சுறவங்க மெச்சிக்குங்க. ஆனால் நான் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு புரிஞ்சுதா?
சரி.
ஆகையால் என்னென்னா, மனிதன் மனித நேயத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பிறருக்கு உதவும் எண்ணங்களோடு, அதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொன்னேன், அந்த மாதிரி இருந்துட்டாவே இந்த மாதிரி பேட்டியும் கூட தேவையில்லை. புரிஞ்சுங்களா? தனி மனித ஒழுக்கம் இதை கடைப்பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா தனி மனித ஒழுக்கம் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. தனி மனித ஒழுக்கம் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டாவே உலகமே சுபிட்சமாக இருக்கும். ஸோ ஒழுக்கத்தை கடைபிடிப்போம். அவன் சொன்னான் இவன் சொன்னான் இந்த குரூப் சேர்ந்தது அந்த குரூப் சொல்லிச்சுன்னு சொல்லவே சொல்லாது. உங்கள் மைண்டுக்கு தெரியும் நம்ம இப்படி இந்த விஷயத்தில் நம்ம இப்படி ஒழுக்கமாக இருக்கணும், அது உங்கள் கற்பனைக்கே தெரியும். ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எல்லாரும் நல்லா இருக்கும். ஆக இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து நான் உங்களை எல்லாம் வந்து சந்தித்து சொன்னதில் என்னுடைய கருத்துக்களை தான் சொன்னேன். இது நடக்கலாம், அது நடக்காமல் இருக்கலாம், இரண்டும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணிங்கன்னா இப்படியெல்லாம் இருந்தால் உண்மையிலேயே நடக்கலாம் போல் இருக்கேன்ற யோசனையும் கூட வரலாம். அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லாருமே நல்லா இருப்போம். ஆனால் வர்ற ஆண்டில் வர்ற அந்த அழிவை மட்டும் கொஞ்சம் நம்ம முன்கூட்டியே நம்ம அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்துட்டோம்னா நம்ம எல்லாருமே சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நான் என்னையும் கூப்பிட்டு பேட்டியெல்லாம் எடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் நான் வந்து அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பாம்பு பொத்து அனுமானுங்க. போயிட்டு வாருங்க. வணக்கமுங்க.
நன்றி சார்.